செல்வம்ண்ணா.
ஆமாம் சார், வணக்கம், சொல்லுங்கள்.
அந்த யூனியன் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம். நம்ம ஊரில் மே நம்ம தே தேவர் கிழக்கு தெருவில் இருபது நாளைக்கு முன்னாடி எதுவும் வாய்க்கால் போட்டாங்களா? வாய்க்கால்.
வாய்க்காலா?
ஆ,
இருபது நாளுக்கு முன்னாடிலாம் போகல சார். அது போட்டு இப்போ அப்படியே ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றரை மாதம் இருக்கும், ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் இருக்கும்.
எந்த பக்கம்?
தேவர் கிழக்கு தெருலேருந்து தெகனிக்கு போகிற ரோடு மட்டும் போட்டிருக்காங்க சார். அது வந்து பிள்ளையார் கோயிலுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரைட்டு டேர்ன் பண்ணி அப்புறம் லெஃப்ட்டு டேர்ன் பண்ணணும்.
தேவர் கிழக்கு தெருவில்.
இந்த ரெண்டுமே கி தேவர் கிழக்கு தெரு தான்.
ம்
அதில் ரைட்டில் கட் பண்ணுற தெருவில் மட்டும் ஒரு முக்கால்வாசி டெட் எண்டு வரைக்கும் போகலை, ஒரு முக்கால்வாசி போயிட்டு அப்படியே ஸ்டாப்பு.
ம் ம்
அது போக இதுலேருந்து லெஃப்ட்டில் திரும்புதில்ல, ரைட்டில் திரும்பி ஒரு ரோடு போகுது, லெஃப்ட்டில் திரும்பி தேவர் கிழக்கு தெரு.
ம்
ரைட்டில் போயிட்டு மறுபடியும் லெஃப்ட்டில் திரும்புகிற இடத்துல பார்த்தீங்கன்னா அதில் பாலம் மாதிரி பப்ளிக் பதில் யாரும் நடந்தே போக முடியாது. பைக் எதுவும் போகாது, டூ வீலர் எதுவும் போக முடியாது அதில்.
ம் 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 அது வீடு எத்தனை இருக்குது அந்த தெருவுக்குள்ளே?
என்ன சார்?
அந்த தெருவுக்குள்ளே வீடு எத்தனை இருக்குது?
வீடு ஒரு முப்பது வீடு இருக்குது சார்.
ஆ, இல்லை இல்லை, இந்த பாலத்துக்குள்ளே வந்து கிழக்க திரும்புகிறோம்ல, உங்கள் தெருவுக்குள்ளே எத்தனை வீடு இருக்குங்க?
முப்பது வீடு இருக்கும். ஆமாம், அதில் என்ன கரெக்டாக ஒரு பத்து வீடு இருக்குது சார்.
அந்த தெரு பத்து வீடு. டூ வீலர் போகிற அளவுக்கு இடம் கிடக்கா அதில்?
அதாவது இந்த ப இதில் சார் அதில் வந்து ஆட்டோவே போகும் அந்த ரோட்டில்.
ஆட்டோவில் உங்கள் தெருவுக்குள்ளே ஆட்டோலாம் போகிறதுக்கே வழி, டூ வீலர் போகிறதுக்கு வழி இருக்கான்னு கேட்டேன்.
டூ வீலரு போகலாம்,
ஆ
போகிறதுக்கு வழி இருக்குது. இப்போ இந்த ஓ சார் இப்போ இந்த ஓடை போட்டிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலோடி பாலம் மூடி மாதிரி ஏதாவது போடணும்ல, போட்டால் தானே அங்கிட்டு இங்கிட்டு கிராஸ் பண்ண முடியும்.
சரி, இப்போ அதில் என்ன செய்யணும் இப்போ? ம் சரி
அதில் ஏதாவது மூடி போட்டு கொடுங்க. வழக்கமாக அதில் உண்டு இல்லை கிடையாதான்?
சரி, அடுத்து
ஆமாம் சார், அது மட்டும் தான்.
அந்த வாய்க்கால் மேலே மூடி வேணுமோ?
என்ன சார்? ஆமாம், வாரங்களுக்கு மேலே மூடி வேணும்.
உங்கள் தெருக்கு திரும்பி
செகண்டுக்கு அந்த ஓடையும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு டெட் எண்ட் வர போகல, முக்கால் வாசியோட ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டிருக்காங்க.
அது அவ்வளோதான், பஞ்சாயத்தில் அவ்வளோதான் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஸ்கீமில் போட்டிருக்காங்க. இப்போ பஞ்சாயத்தில் பஞ்சாயத்தில் நாங்கள் பண்ணி கொடுக்க ரெடி தான், செலவு பண்ணுற ரெடி தான்.
சரிங்க சார்.
ஆனால் கூட்டத்துக்கு வர மாட்டேங்கிறாங்களே.
புரியுது.
செலவு பண்ணிட்டு அப்ரூவ்டு கொடுக்கணும்ல, யார்கிட்ட போய் வாங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக, அது உண்மை தான்.
ஆ ஆ நான் எப்படி செலவு பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஆ புரியுது சார்.
நான் பண்ணி தரதுக்கு ரெடி தான் சார். வெளி ஆட்களை வச்சு நான் பண்ணி கொடுத்துருவேன் சார். ஒரு லட்ச ரூபா ஆகும்.
ஆ ஆ
செலவு பண்ணிவிட்டு துட்டு எடுக்கணும்ல சார்.
கண்டிப்பாக எல்லோரும் தீர்மானத்தில் கையெழுத்து போட மாட்டேங்காங்க, வர மாட்டேங்காங்கண்ணா.
ஆ அப்போ ஆ போட் ஆ வர மாட்டேங்கிறாங்கல்ல, அதுக்கு நாங்கள் என்ன செய்ய சொல்லுங்கள் பார்ப்போம்.
சரிங்க சார். இடையில ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருந்தேன். அந்த கூ கிராம சபை கூட்டத்தில் மெம்பர்ஸு, தலைவர், துணைத் தலைவர் ஒருத்தரும் கலந்துக்கிட மாட்டேங்காங்கன்னு சொல்லி அதுக்கு துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு சொல்லி எனக்கு ஒரு பதில் மனு கொடுத்துருக்காங்க.
ஆ அது நாங்கள் வந்து ஏன் கலந்துக்கிடலன்னு சொல்லி ஆஃபீஸில் தபால் அனுப்பியிருக்காங்க.
சரி.
அதுக்கும் பதில் தர மாட்டேங்கிறாங்க.
சரிங்க சார்.
அதுக்கும் பதில் தர மாட்டேங்கிறாங்க. எங்களால் முடிஞ்ச தபால் தான் அனுப்ப முடியும். அதுக்கு மேலே நாங்கள் இருக்கிறது வந்து மேலதிகாரி தான் செய்யணும். இவங்க வந்து என்ன தபால் தராங்க, என்ன பதில் கொடுத்தாங்கன்னு பார்த்து தான் நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
சரியா? நீங்கள் சொல்கிற இடங்கள நான் பார்த்துருக்கேன்.
ஓகே.
கடைசியில் அந்த ஒரு ஊரணி மாதிரி கிடக்கு, அது போகிற வழிக்குள்ள அந்த ஒரு ஸ்லோப் மாதிரி போட்டிருக்காங்க சார் தானே?
ஆ ஆமாம் ஆமாம், ஆமாம், கரெக்டு கரெக்ட் கரெக்ட் அதான்.
அதில் அதெல்லாம் அது கரெக்டு தான். நான் அந்த இதில் அந்த இதில் இப்போ நம்ம பைப் லைன் வேலையெல்லாம் பார்த்து உங்களுக்கு தண்ணியெலாம் கொடுத்தோம்.
சரிங்க சார்.
உடச்சி போட்டு கொஞ்சம் தூரம் இருக்குது, அது கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லி தான் நாங்கள் வந்து பழைய பஞ்சாயத்தில் இருக்க வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
சரிங்க சார்.
அவரையும் என்ன செஞ்சாங்கன்னு தெரியல, மாற்றி விட்டாங்க.
ஆமாம், கிளர்க்கு.
இப்போ ஒன்றரை மாதமாக இப்போ ஒன்றரை மாதமாக பஞ்சாயத்தில் அது கிடையாது.
சரி சரி.
ஆ சரியா?
ஆ ஆ சரிங்க சார்.
யாரையும் வரமாட்டேங்கிறாங்க. பஞ்சாயத்தில் யாரும் பாட்டாக்குறிச்சிக்கு வரமாட்டேங்கிறாங்க. நான் என்ன செய்யணும் சொல்லுங்கள்?
சரிங்க.
நீங்கள் பெட்டிஷனாக போட்டிங்கன்னா நான் உங்கள் பெட்டிஷனுக்கு என்ன பதில் கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
ஆ சரி சரி சார்.
நீங்கள் மட்டுமே பன்னெண்டு பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க.
நீங்கள் அதாவது அதான் அதாவதுண்ணா நீங்கள் மேலே இடத்துக்கு நீங்கள் இவங்கள பற்றி டேரெக்டாக என்ன உண்மையான நிலவரத்தை நீங்கள் புகாராக உங்களுக்கு கொடுக்க வேண்டியது தானே சார்? நீங்கள் ஒரு அதிகாரி தான், நீங்கள் கொடுக்கலாம்.
நாங்கள் அதிகாரி தான் சார். அவங்க பதில் நான் எங்களுடைய லெவலில் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து செய்ய மாட்டீங்க, வைக்க மாட்டீங்க, என்ன காரணத்துக்காண்டி செய்ய மாட்டீங்கிறது ஏதாவது பதிலாக கொடுக்கணும்ல சார். எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்கன்னா நான் அதுக்கு மேலே எப்படி நடவடிக்கை எடுப்பேன்?
சரி, நீங்கள் அதாவது என்ன சொல்கிறது, நான் உங்கள் நடவடிக்கை என்ன சொல்கிறது, நீங்கள் அவங்க மேலே ஒரு ரிப்போர்ட்டை நீங்கள் மேலே இடத்துக்கு ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துட வேண்டியது தானே?
அவங்க பதில் கொடுத்தா தானே தர முடியும். நான் சட்டத்தில் அப்படி தானே இருக்குது. அவங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் மூணு தடவை மூணு மாதம் ஆறு மாதம் வரைக்கும் கண்டினியூவாக அவங்க வந்து அவங்ககிட்ட வந்து பதிலை வாங்குறதுக்கு என்ன வழி உண்டு அதை தான் பண்ண சொல்லியிருக்காங்க.
சரி.
அவங்க பதிலே தரல அப்படிங்கும்போது நாங்கள் எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும் சொல்லுங்கள்?
சரிங்க சார்.
நாங்கள் எங்களை எங்களுக்கு எங்களுக்கு வந்து கலந்துக்கிட விருப்பம் இல்லை, எங்கள் இதில் உள்ள துணைத் தலைவர் இந்த மாதிரி பண்ணிட்டாரு, தலைவர் இந்த மாதிரி பண்ணாரு, என்னத்தையாவது ஒரு ரிமார்க்ஸ் எழுதி தரணும் இல்லையா?
கண்டிப்பாக. ம் ம்
எதுவுமே எழுதி தர மாட்டேங்கிறாங்கன்னா அதுக்கடுத்து நாங்கள் என்ன செய்வோம்? நாங்கள் வந்து நீங்கள் இதை கொடுத்து கலந்துக்கிடலை, ஏன் கலந்துக்கிடலைன்னு சொல்லி ரெண்டாவது ஒரு ரிமைண்டர் போடுவோம், மூணாவது ஒரு ரிமைண்டர், மாதத்துக்கு ஒரு தபால் போடுறது தான் எங்களுக்கு.
ம்
அவங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு வகையில் எழுதி தரணும்ல சார். எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும்போது நாங்கள் எப்படி நடவடிக்கை எடுப்போம்?
ஆ
நீங்கள் மட்டுமே பன்னெண்டு பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க, உங்கள் ஊரில் உங்கள் தெருவில் இதெல்லாம் இல்லைன்ட்டு.
சரிங்க.
நாங்கள் இதெல்லாம் செய்கிறதுக்கு ரெடியாக தான் சார் இருக்கேன்.
ஆ ஆ
இல்லை நீங்கள் ஒரு ஆளை வச்சு செஞ்சு கொடுங்க, நான் ரூபா போட்டு தரேன்.
சரிங்க சார். சரி.
அப்ரூவ்டு ஆகணும்ல. அஞ்சு லட்ச ரூபா செலவாச்சுன்னா நான் செலவு பண்ணிட்டு நாளைக்கு நடுத்தெருவுல நிற்க முடியுமா? நான் வேலை பார்த்தவங்களுக்கு நான் பில்லு கொடுக்க வேண்டாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ ரூபா நான் எதுலேருந்து கொடுக்குறேன் சொல்லுங்கள்?
ம் சரிங்க சார்.
தலைவரும் இது பண்ண மாட்டேங்காரு, வார்டு மெம்பரும் வர மாட்டேங்காரு.
அடுத்த கூட்டம் சரிங்க சார். இந்த கூட்டம் போடுறத வந்து பப்ளிக் இன்ஃபார்ம் பண்ணணும்ல, அவங்க ஏன் இன்ஃபார்ம் பண்ணுறதில்ல?
பஞ்சாயத்து கூட்டம்லாம் அவங்க உங்கள்கிட்ட இது பண்ண மாட்டாங்க சார். கிராம சேவை கூட்டம் மட்டும்தான் உண்டு.
ஆ
பஞ்சாயத்தில் கூட்டம் போடுறதுக்கெல்லாம் அவங்களுக்கு தகவல் கிடையாது. கிராம சேவை கூட்டம் மே மாதம் ஒன்றாந்தேதி, அக்டோபர் ரெண்டு இந்த மாதிரி நாட்களில் நடக்கும் இல்லையா?
சரி சரி.
ஜனவரி இருபத்தாறு அந்த கூட்டம் வந்து பப்ளிக் கூட்டம். அது வந்து பொதுவாக உள்ள கிராம சேவை, அதில் நீங்கள் கலந்துக்கிடலாம். அதுக்கு வந்து நோட்டீஸ் அடிப்பாங்க, விளம்பரப்படுத்துவாங்க, வைப்பாங்க, எல்லாமே செய்வாங்க.
சரிங்க சார்.
ஊராட்சி கூட்டம் வந்து ஊராட்சி வார்டு மெம்பர்ஸ் மட்டும்தான். அது மாதம் மாதம் போடணும். இப்போ அதுவே ஆறு மாதத்துக்கு மேலே போடலை. அதுவே ஏன் போடலைன்னு சொல்லி நாங்கள் தலைவருக்கு தபால் வச்சு கொடுத்ததுக்கு அவர் நான் அஜெண்டாலாம் அனுப்பியிருக்கேன், ஒருத்தர் வர மாட்டேங்கிறான்னு சொல்லி அவர் திரும்ப அந்த அஜெண்டா அனுப்பின காப்பி, ஆர்பிடி தபால் இதெல்லாம் வச்சு எங்களுக்கு பதில் கொடுத்துருக்காரு.
ஆ ஆ சரி. சரிங்க
ஆனால் மற்ற வார்டு மெம்பர்ஸ் யாருமே தகவல் சொல்ல முடியும்.
சரிங்க சார்.
ஒத்துமை ஒற்றுமை இல்லாத இடத்துல வந்து நாங்கள் நீங்கள் கேட்குறதெல்லாம் நியாயம் தான். உங்கள் வேலைகள் எல்லாமே நாங்கள் செஞ்சு தர ரெடி, சரியா?
கண்டிப்பாக.
ஆனால் வந்து உள்ள துட்டு செலவு பண்ணினா நான் என்ன செய்கிறது?
சரிங்க சார்.
செலவு பண்ணுற காசு யார் கொடுப்பா?
ம்
வேலை பார்த்தவங்க லைட்டு மாட்டியிருக்கோம். அந்த அன்னைக்கு உங்கள் லைனில் பைப் லைன் போட்டதுக்கே இன்னும் ஒரு நாலு ரூபா கொடுக்க முடியல.
சரி.
இவங்க ஒருத்தருமே வந்து கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க சார். இருபத்தி அந்த ஜேசிபி வச்சு அடித்து வார்டு மெம்பர் வச்சு ஜேசிபி தானே, அவரு பில்லு வச்சுக்கிட்டு துட்டு கட்டிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு போட முடியல.
சரிங்க. ஆமாம் ஆமாம். சரி.
பைப் லைன் வேலை பார்த்தவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல.
ம்.
ஸ்ட்ரீட் லைட் மாட்டியிருக்காரு ரெண்டு மாதம் மூணு மாதமாக அவருக்கு ரூபா கொடுக்க முடியல.
சரி.
நான் எல்லாமே பில்லை போட்டு நான் எடுத்துட்டோம்னா நாளைக்கு அப்ரூவ்டு கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படி கொடுத்தீங்கன்னு எனக்கு கேள்வி கொடுத்து ரெக்கவரி பண்ணாங்க சார்.
சரிங்க சார்.
நானும் வீடியோவும் இப்போ நாளைக்கு சம்பளத்தை வாங்கி நான் கட்ட வேண்டியிருக்கும்.
சரிங்க சார்.
சரியா? இப்போ நாங்கள் பெட்டிஷனுக்கு நாங்கள் என்ன பதில் கொடுக்காது சொல்லுங்கள். நீங்கள் கேட்டதெல்லாம் நியாயம் தான், இல்லைன்னு சொல்லலை. நான் செஞ்சு தரேன்.
சரிங்க சார்.
செஞ்சு தரோம்னா நான் எப்படி பண்ண ஜென்ரல் ஃபண்ட்லேருந்து அவங்க பஞ்சாயத்து ஃபண்ட்லேருந்து நான் செஞ்சு தரணும்.
சரிங்க சார். கண்டிப்பாக.
ஆனால் அவங்க ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு நான் என்ன செய்யணும் சொல்லுங்கள்.
சரிங்க சார்.
நீங்கள் தான் இரு பன்னெண்டு பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க ஆறாம் மாதத்தில்.
புரியுது.
உங்கள் பேர்லாம் ஓடி இருக்கு.
சரிங்க சார்.
மே மாதத்துலேருந்து அது வேணும் இது வேணும் நாங்கள் நீங்கள் கேட்குறதெல்லாம் கோரிக்கையெல்லாம் நியாயமான கோரிக்கை தான், நான் இல்லைன்னு சொல்லலை.
சரிங்க சார்.
நாங்கள் செஞ்சு தரதுக்கு ரெடி சார், செலவு பண்ணுறதுக்குலாம் ரெடி தான்.
சரிங்க சார். ம்.
இல்லை நீங்கள் உங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கான்ட்ராக்ட்காரங்களை வச்சு இந்த இதெல்லாம் செய்ய போகிறேன்னு சொல்லி செய்யுங்க, பில்லை கொண்டுட்டு வாங்க, கலையத்தை கையெழுத்து வாங்கிட்டு வாங்க, நான் போட்டு தரேன்.
சரிங்க சார். இப்போ பா சரி சார், நீங்கள் பாட்டாக்குறிச்சி பஞ்சாயத்தில் இந்த மாதிரி தலைவர், துணைத் தலைவர், மெம்பர் இவங்க மூணு பேருமே ஒத்துழைக்க மாட்டேக்காங்கன்னு சொல்லி நீங்கள் உங்கள் மேல் இடத்துக்கு ஒரு பெட்டிஷன் கலெக்டர் கலெக்டருக்கே கொடுக்க வேண்டியது தானே சார் நீங்கள்?
மேலே இடத்துக்கு ரீ நாங்கள் என்ன சொல்ல, ரீசன் கேட்டால் பதில் சொல்லணும், அப்போ தான் நாங்கள் மேலே இடத்துக்கு இன்ஃபார்ம் பண்ண முடியும்.
சரிங்க சார்.
ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி ஆஃபீஸ்லேருந்து தபால் போட்டாச்சு சார்.
சரிங்க சார்.
காரணம் என்னன்னு சொல்லி கேள்வி கேட்டுருக்காங்க ஆஃபீஸ்லேருந்து.
சரிங்க சார்.
அதுக்கே பதில் தர மாட்டேங்கிறாங்கன்னா நாங்கள் என்ன சார் செய்ய சொல்லுங்கள் பார்ப்போம்.
சரிங்க சார்.
என்ன தான் நினச்சிருக்காங்கன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது உங்கள் பஞ்சாயத்தில்.
சரிங்க சார். இப்போதைக்கு நீங்கள் அதில் மட்டும் ஒரு பாலம் அதில் எப்படியா கொஞ்சம் போட்டு கொடுக்க ரெடி பண்ணுங்க, ஏற்பாடு பண்ணுங்க சார்.
நானும் நான் போட்டு தரேன் சார். நான் இல்லை, நான் நாளைக்கானாலும் ஆளை வச்சு கான்ட்ராக்ட்காரனை வச்சு செஞ்சு கொடுத்துறேன்.
போக முடியல.
ரூபா யார் தரா சொல்லுங்கள்.
சரிங்க சார்.
ரூபா தரணும்ல சார். நாளைக்கு ஒரு சின்ன பாலம் ஒரு ஐம்பதாயிரம் செலவு பண்ணாலும் ரூபா கொடுக்கணும்ல சார்.
சரிங்க சார்.
ஆ வயசு பெரிய கான்ட்ராக்டுக்காரர் தானே, அவங்க தானே ஊருக்கெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார்.
சரிங்க சார். இப்போதைக்கு பஞ்சாயத்தில் அவங்களுக்கு அந்த அதிகாரம் ரைட்ஸ் ஏதோ இல்லைன்னு சொல்லிட்டு இடையில பச்சைமையை கேன்சல் அதை கேன்சல் பண்ணாங்கல்ல பஞ்சாயத்து தலைவருக்கு.
பட்டியமேலாம் கேன்சல் பண்ணலை. அந்த அம்மா இன்னமும் கையெழுத்து போட்டுட்டு தானே கொடுத்துட்டு இருக்கு.
ஆ
பிளான் அப்ரூவல் கூட அவங்க தானே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சரி.
அவங்களுக்கு எங்கே பிளான், அவங்க எங்கே கேன்சல் பண்ணாங்க?
இல்லை, பேப்பர்லலாம் போட்டாங்கல்ல, நியூஸில் போட்டாங்கல்ல பேப்பரில்.
என்ன நியூஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. அவங்ககிட்ட வந்து பட்டியல் அனுமதிக்கக்கூடிய அதிகாரம் மட்டும்தான் அவங்களுக்கு கிடையாது. வேலை பார்த்து என்ன பட்டியல்னாலும் தரலாம்.
சரிங்க.
தீர்மானத்தோட தீர்மான அப்ரூவலோட கொடுத்தாங்கன்னா நாங்கள் பார்த்தோம்.
இல்லை, என்ன ரீசனால் கொடுக்க மாட்டேங்காங்க? அவங்களுக்குள்ள கமிஷன் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்க மாட்டேங்காங்களோ?
அது அவங்களுக்கு ஒற்றுமை இல்லை, அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. அதை ரிட்டர்ன் எழுதி தரணும்ல, அஞ்சு வார்டு மெம்பராவது எழுதி தரணும்ல, ஒருத்தரும் தர மாட்டேங்காங்களே.
கண்டிப்பாக.
நானும் கூட்டத்துக்கு கூப்பிட்டாச்சு, நானும் ஆமாம் உட்காந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லியாச்சு. யாரும் வர மாட்டேங்காங்க.
சரிங்க சார். ஆ
ஆ என்ன செய்யணும்னு சொல்லுங்கள். நீங்கள் கொடுத்த பெட்டிஷன் தான் எனக்கு இந்த மாதம் நாளை கழிச்சு எனக்கு நான் வந்து ரிப்ளை கொடுக்கணும். திங்கக்கிழமைக்கு நான் ரிப்ளை கொடுக்கணும். எல்லாமே ஒரு பத்து நாளைக்கு இருபது நாளைக்கு மேலே உள்ளது.
சரி சரி சரி.
சரிங்களா? நீங்கள் பெட்டிஷன் கொடுத்தீங்கனாலும் நீங்கள் கேட்குறதெல்லாம் நியாயம் தான், இல்லைன்னு சொல்லலை.
சரிங்க சார்.
கரெக்டான ரீசனுக்காண்டி தான் நீங்கள் கேட்டுக்கிங்க. நாங்கள் செஞ்சு தரதுக்கு ரெடி.
சரிங்க. சரிங்க சார்.
ரூபா யார் தருவா? அதை தான் எனக்கு கேள்வி.
புரியுதா?
சரிங்க சார். நான் வேணால் இல்லை அப்படின்னா என்ன சொல்கிறது, கலெக்டரை வேணால் பார்த்து நேரில் இந்த மாதிரி விவரங்கள் இருக்குது, பஞ்சாயத்தில் முழு ஒத்துழைப்பு தரேன்.
கலெக்ட் கலெக்டர் சார்கிட்ட கொடுத்த பெட்டிஷன் தானே சார், கலெக்டர் சார்கிட்ட கொடுத்த பெட்டிஷன் தானே அது.
ஆம், இல்லை இது முதலமைச்சர் தனிப்பிரிவில் கொடுத்தது.
சொல்லுங்க அப்போ. அப்படியா?
ஆமாம், இது கலெக்டரேட்டில் கொடுத்த பெட்டிஷன் இல்லை.
ட்ரிங்கிங் ட்ரிங்கிங் வாட்டர் சப்ளைலாம் க்ளீனாக வாட்டர் சப்ளைலாம் நாங்கள் வேலை பார்த்து உங்களுக்கு எந்த விதமான இதுவும் பெண்டிங் இல்லாமல் தண்ணியெலாம் போய்கிட்டு தான் இருக்குது.
அதுவும் பார்த்தீங்களா, நீங்கள் என்னத்தை சொல்லுங்கள், பஞ்சாயத்து தலைவர் துணைத் தலைவர்கிட்ட ஆறு மாதமாக சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆறு மாதமாக ஒரு தெருக்கு தண்ணி விட முடியாமல் இங்கே என்னத்தை பஞ்சாயத்து வேலை பார்க்காங்க, எதுக்கு தான் ஓட்டு போட்டு வந்தாங்கன்னே தெரியலை.
ம் சரி, நான் பார்த்து கொடுத்துட்டோம்ல, தண்ணி வருது இல்லை இப்போ?
எதுக்கு எலெக்ஷனில் நிற்கணும்? கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ ஓகே.
ம் தண்ணி வருது இல்லையா? இப்போ நான் அந்த செலவு பண்ண வரைக்கும் செஞ்சு கொடுக்க முடியல.
இல்லை சார், இப்போ நீங்கள் பார்த்து பண்ணி கொடுத்துட்டீங்க, ஓகே, அது கரெக்டு தான்.
சரி, இல்லை நான் சொல்கிறேன், நீங்கள் நீங்கள் கேட்டீங்க, நான் செஞ்சு கொடுத்துட்டேன்.
ஆனாலும் ம்
இப்போ என்னால் அந்த அந்த ரூபா கூட நான் கொடுக்க முடியாமல் உட்காந்துருக்கேன்.
சரிங்க சார்.
எனக்கு நான் அப்போ நான் கூப்பிட்டா எப்படி வேலைக்கு வருவாங்க சொல்லுங்க பார்ப்போம்.
சரிங்க சார்.
சரியா?
ம் ம்.
நான் இவங்களுக்கு எல்லாமே செஞ்சு தரேன், கொஞ்சம் அவங்க ஒத்து வேணும்.
இப்போ நீங்கள் தான் என்ன, நீங்கள் என்ன சொன்னது சார், சோனல் டிடி, நீங்கள் என்னது என்னவா இருக்கீங்க?
ஆமாம் ஆமாம், சோனல், ஆமாம் சோனல் சோனல் புள்ளி தான் பேசுகிறேன்.
சோனல்.
அதான் அவங்ககிட்ட இருந்து உங்கள்கிட்ட இருந்து கொடுத்த பெட்டிஷன் பூரா என்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கேட்டிருக்கலாம் நியாயம்தான்.
சரி சரி சரி.
நீங்கள் நம்ம ரெண்டு பேரும் நேரிலே பேசியிருக்கோம், இல்லைன்னு சொல்லலை. நான் அந்த இடத்தெல்லாம் பார்த்துருக்கேன், வேலையெல்லாம் நடக்கணுங்கிறது எனக்கும் ஆசை தான்.
அதான் அதான் ஓகே. ஆ சரிங்க. ம் ம்.
சரியா?
சரிங்க
ஆனால் வந்து பில்லு போட்டு செலவு பண்ணணும், பில்லு போட்டு கையெழுத்து தரணும், தீர்மானம் வச்சு தரணும்.
சரிங்க சார். சரி
செலவு பண்ணதுக்கு அவங்க அப்ரூவ்டு இல்லாமல் நான் செலவு பண்ண முடியாதுல்ல.
சரிங்க சார், கண்டிப்பாக.
ஆ அதுதான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள். நான் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு பஞ்சாயத்துலேருந்து செஞ்சு தர்றதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். சரியா?
சரிங்க சார், ஓகே சார்.
ஆ பண்ணி தரேன். நிலவரம் உங்களுக்கு தெரியும், பார்த்துக்கோங்க. சரியா?
சரிங்க சார், ஓகே ஓகே, புரியுது.
பண்ணி தரேன். கொஞ்சம் பேசி பார்ப்போம். அது மீறி ஏதாவது பண்ணாங்கன்னா நாங்கள் கலெக்டர்கிட்ட வந்து இந்த பெட்டிஷனில் என்னென்ன குறைகள்லாம் இருக்குது, இதெல்லாம் செய்கிறதுக்கு அனுமதிக்கிறாங்கன்னு ஸ்பெஷலாக ஒரு அருமை ஸ்பெஷலாக ஒரு பெர்மிஷன் வாங்கிட்டு உங்களுக்கு செஞ்சு தரேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
சரியா?
சரிங்க சார், ஓகே சார், ஓகே.
அப்படி அப்படி செய்வோம். ஏன்னா அவங்க பஞ்சாயத்துலேருந்து பண்ண முடியலன்னா எங்களுக்கு ஐயாட்ட வந்து அனுமதி கொடுத்தாங்கன்னா நாங்கள் இது பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சார், ஓகே சார், புரியுது.
இது இது பூராமே வந்து உங்களுக்கு இது பண்ணி தரேன். சரியா?
Right sir, right sir.